தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய துக்ககர செய்தி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலி 16 ஆனது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பலியானோர் எண்ணிக்கை 13ஆக அதிகரித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்த 3 பேர் உயிரிழந்த நிலையில் பிற்பகலிலிருந்து 13 பேர் பலியாகியுள்ளனர். இதனால் கள்ளச்சாராயத்துக்கு பலியானோர் எண்ணிக்கை 16ஆக அதிகரித்துள்ளது. மேலும் சிலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடுமையான தலைவலி, வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு 50க்கும் அதிகமானோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க சேலம், திருவண்ணாமலையில் இருந்து சிறப்பு மருத்துவர்கள் குழு கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் சிறப்பு சிகிச்சை அளித்து கண்காணித்து வருகின்றனர். மேல் சிகிச்சைக்கான மருந்துகள் கள்ளக்குறிச்சி, சேலம், திருவண்ணாமலை மருத்துவமனைகளிலிருந்து பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உயர் சிகிச்சைக்காக 14 பேர் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு 12 அவசர கால ஊர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. பாக்கெட்டில் கள்ளச்சாராயம் விற்றதாக கண்ணுக்குட்டி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாக்கெட் சாராயம் விற்ற அவரிடமிருந்து 200 லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை தொடர்ந்து கள்ளக்குறிச்சி ஆட்சியர் ஷரவண் குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய் சிங் மீனா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.